அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. இந்த வீடியோவில் தமிழ் லெவல் ஒன் கோர்ஸை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற அந்த விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ உங்கள் குழந்தை எல்கேஜியோ யூகேஜியோ இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோ படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, அவங்களுக்கு புரியும், நீங்கள் எது பேசினாலும் புரியும், பதிலை சொல்லுவாங்க, பேசுவாங்க. அப்போ புரிஞ்சுக்கிறாங்க, பேசுகிறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு எழுத படிக்க தான் தெரியல இல்லைங்களா? அப்போது எழுத படிக்க கற்றுக் கொடுக்கறதுக்கான கான்செப்ட் தான் இந்த தமிழ் லெவல் ஒன். ஓகே, இப்போ இதில் நான் எப்படி அவங்களுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத சொல்கிறேன் நான். ரைட், முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா உயிர் எழுத்துக்கள். இப்போ இந்த கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கிற எல்லா லெசனுமே உங்களுக்கு அன்லாக் ஆகிடும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பர்ச்சேஸ் பண்ணால் தான் ஓப்பன் பண்ண முடியும். ஓகே, பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் முதல்ல போகக்கூடிய ஃபோல்டர் என்னென்னா உயிர் எழுத்துக்கள். அது ஆர்டராக தான் கொடுத்துருப்பேன், நீங்கள் லைனாக பார்த்துக்கிட்டே வரலாம். உயிர் எழுத்துக்களுக்குள்ளே போனீங்கன்னா முதல்ல உயிர் எழுத்துக்கள் ரீடிங் கிளாஸ் எடுத்திருப்பேன். அப்போ ஒரு ஒரு எழுத்தாக காமிச்சு இந்த ச இந்த எழுத்தை இப்படி படிக்கணும் அப்படின்னு நான் கிளிக் பண்ணுறேன்.
Welcome to Sakthi. இந்த வகுப்புல நான் உயிர் எழுத்துக்கள் இருக்கு. இந்த எழுத்தோட உச்சரிப்பை தான் இப்ப நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. யாரும் எழுத வேண்டாம், என் கூட சேர்ந்து சொல்ல வேண்டாம். ஜஸ்ட் நான் என்ன சொல்றேன்றதை மட்டும் கவனிங்க. அப்படி
ஒரு ஒரு வீடியோவிலுமே நான் என்னென்ன செய்யணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் சேர்த்தே கொடுப்பேன். ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே அதை ஃபாலோ பண்ணிக்கணும். பேரண்ட்ஸ் கூட இருந்து கைட் மட்டும் பண்ணால் போதும், ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போது இந்த முதல் லெசனில் என்ன பண்ணுவேன்னா ஒரு ஒரு எழுத்தாக காமிச்சு இது ஆ, அப்போ இந்த மாதிரி சுழிச்சிருந்தா அது ஆ, இது இ, அந்த மாதிரி கிளாஸ் எடுப்பேன். ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் பொறுமையாக கவனிச்சாலே போதும். ஓகே, இதை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீடிங் ப்ராக்டிஸ்னு இருக்கும். இது என்ன ரீடிங் ப்ராக்டிஸ்னா,
இந்த எல்லா எழுத்துக்களையுமே நீங்க உச்சரிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண. எழுத்தையும் ரெண்டு தடவை சொல்லுவேன். உங்களுக்கான டைம் கொடுக்கும்போது நீங்க அதை மூணு தடவை சொல்லணும். சரியா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க. இந்த எழுத்தை ஆ ஆ ஆ.
இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு எழுத்தையும் ரெண்டு தடவை சொல்லுவேன். ஸ்டூடெண்ட்ஸ் அதை கேட்டுட்டு இந்த எழுத்தை பார்த்து ஆ ஆ இந்த மாதிரி அடுத்தடுத்த எழுத்துக்களையும் ஒவ்வொன்றா காமி.
சவுண்டை கேட்கணும். இந்த எழுத்தை பார்த்து மூணு தடவை சொல்லணும். ஓகேவா? ஏன்னா இந்த எழுத்தை பார்த்து பார்த்து சொன்னீங்கன்னா தான் அதோட உச்சரிப்பு என்னன்றது உங்களுக்கு நல்லா
இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த லெசன்ஸ் எல்லாமே. நீங்கள் அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அது முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரீடிங் டெஸ்ட் வைப்போம். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், லைனாக எனக்கு படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்ப சொல்லுவோம் வாட்ஸ்அப்பில். அது முடிச்சதுக்கப்புறமா ரேண்டம் ரீடிங் ப்ராக்டிஸ். அப்போ அந்த எழுத்துக்களையே மாற்றி மாற்றி காமிச்சு ப்ராக்டிஸ் கொடுப்போம்.
நீங்க நல்லா ப்ராக்டிஸ்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே லைனாக காமிச்சிருப்பேன் அ ஆ இ ஈன்ட்டு.
ஆனால் இதில் எல்லாம் கலந்து கொடுத்துருப்பேன். நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா லைனாக படிச்சிடுவாங்க, ஆ ஆ இன் கண்ணை மூடிட்டு கூட சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த சவுண்டு தான் புரிஞ்சிருக்குமே தவிர லெட்டர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் அவங்களுக்கு இருக்காது. அப்போது எந்த ஒரு மாணவன் ஸ்டூடெண்ட்டு இந்த லெட்டர்ஸை கலந்து இருந்தால் கூட சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த எழுத்துக்களுடைய தனித்தனி அமைப்பு புரிஞ்சிருக்கு, ஸ்ட்ரக்சர் புரிஞ்சிருக்கு அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த ரேண்டம் ரீடிங் டெஸ்ட் அடுத்தடுத்த லெசன்ஸ் எல்லாத்துலேயுமே ரேண்டம் ரீடிங் டெஸ்ட் வரும். அதை அவங்க கண்டிப்பாக செய்ய வேண்டியிருக்கும். இது முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எப்படி எழுதணும், எழுதுறதுக்கான இந்த லெசனும் இருக்கும். நான் என்ன செய்வேன்னா ஒரு ஒரு லெட்டராக அதில் எழுதி
இருக்குது. அதனால அன்ரூல்டு நோட்டு வேண்டாம். இருக்கக்கூடிய எழுத்து பார்த்தீங்க
இந்த மாதிரி ஒரு ஒரு எழுத்தாக எழுதி காமிக்கிற லெசன் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணணும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இந்த உயிர் எழுத்துக்கள் படிக்கிறது எழுதுறதுக்கான ப்ராக்டிஸ் மட்டும் இருக்கும். இதை முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ஆ வரிசை எழுத்துக்கள். நான் வந்து மெய் எழுத்துக்கள் இக்கு இங்கிச்சு போகிறதுக்கு முன்னாடி ஆ ஆ இக்கு தான் சொல்லி கொடுத்துருவேன். ஏன்னா அதுதான் ஈஸி. காங்காச்சா தான் சொல்லி கொடுத்துருவேன். அப்போ காக்கு மேலே புள்ளி வச்சா இக்கு, ஞாக்கு மேலே புள்ளி வச்சா இங்குன்றது சொல்லி கொடுக்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கிறதால மெய் எழுத்துக்களுக்கு முன்னாடியே ஆ வரிசை எழுத்துக்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். சேம் இதுவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். முதல்ல ரீடிங் கிளாஸ் இருக்கும், ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் டெஸ்ட் வைக்கணும். லைனாக காமிச்ச டெஸ்ட் இருக்கும், அப்புறம் மாற்றி மாற்றி காமிச்சு ப்ராக்டிஸ், மாற்றி மாற்றி காமிச்சு டெஸ்ட்டு, முடிச்சதுக்கப்புறமா ரைட்டிங்க்கான கிளாஸஸ். இதை முடிச்சதுக்கு அப்புறமா மெய் எழுத்துக்கள் வருவாங்க. இந்த மெய் எழுத்துக்களும் சேம் ரீடிங் கிளாஸ் இருக்கும், ரீடிங் ப்ராக்டிஸ் இருக்கும், டெஸ்ட் இருக்கும், random reading practice, random reading test. இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆ வரிசையும் மெய் எழுத்துக்களையும் கலந்து கொடுப்பேன் நான்.
Welcome to Sakthi Infotech. அப்புறமா வாட்ஸ்
இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் இருக்கும். கா மேலே புள்ளி வச்சா இக்கு, ஙா மேலே புள்ளி வச்சா இங்குன்ற மாதிரி லைனாக காமிச்சு சொல்லி கொடுப்பேன். அதை அவங்க டெஸ்ட் வைக்கும்போது பாருங்கள், மாற்றி மாற்றி காமிச்சு டெஸ்ட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ புள்ளி வச்ச எழுத்துக்கும் புள்ளி வைக்காத எழுத்துக்குமான வித்தியாசம் என்னன்றதை இந்த இடத்துல அவங்க தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. இந்த லெசன்ஸ் தான் ரொம்ப அடிப்படையான லெசன்ஸ். இந்த பாடங்களை எந்த ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க அடுத்தடுத்த பாடங்களை ரொம்ப வேகமாக கற்றுக்குவாங்க. அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் ரைட்டிங் இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, ஆவரிசை எழுத்து, மெய் எழுத்து, இதிலிருந்து மட்டுமே வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கும். இந்த செட் ஆஃப் லெசன்ஸ் ஓப்பன் பண்ணாங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆவரிசை இது மட்டும் வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன் நான். இதை அவங்க ஒவ்வொன்றா ப்ராக்டிஸ் பண்ணணும். இது பாருங்கள்,
அ இன் ந இம் அன்னம். நீங்க மூணு தடவை எழுத்து கூட்டி படிங்க. இதே மாதிரி.
நான் ஒரு ஒரு வார்த்தையும் ரெண்டு தடவை எழுத்து கூட்டி படிப்பேன். மாணவர்கள் அந்த எழுத்தை பார்க்கணும், நான் சொல்கிறத கேட்கணும், புரிஞ்சுக்கிட்டு அந்த எழுத்தை பார்த்து பார்த்து அவங்க படிச்சுட்டு வார்த்தைகளாக படிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும்னா எழுத்துக்கள் நல்லா புரிய ஆரம்பிக்கும், வார்த்தைகளாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாமே செட் ஆஃப் லெசன்ஸ் இருக்கும். இதெல்லாமே இதே பேசிஸில் தான் இருக்கும். நான் ரெண்டு தடவை படிப்பேன், கேட்கணும், அது சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அவங்க மூணு தடவை பார்த்து அதை படிக்கணும்.
ஓகே, இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ வரிசை எழுத்துக்கள். கா, அப்போ துணைக்கால் எழுத்து போட்டால் கா, ஙா, சா இப்படி படிக்கணும். அந்த மாதிரியான லெசன்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். ஆ வரிசை எழுத்துக்கள் எழுதுறது இந்த விஷயங்கள். இது முடிச்சதுக்கு அப்புறமா ஆ வரிசையோடு வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கும். இதையும் முடிச்சிட்டாங்கன்னா ஈ வரிசை அதோட வரக்கூடிய வார்த்தைகள். அதை முடிச்சிட்டாங்கன்னா ஈ வரிசை அதோட வரக்கூடிய வார்த்தைகள். அதுக்கடுத்து ஊ வரிசை அதோட வரக்கூடிய வார்த்தைகள், ஊ வரிசை அதோட வரக்கூடிய வார்த்தைகள் இந்த பேசிஸில் இருக்கும். இந்த லெசனுக்குள்ளே போனோம்னா ஊ வரிசை, இதில் பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் வந்து குறில் நெடிலையும் சேர்த்தே கொடுத்துருப்போம். இதுக்குள்ளே போனீங்கன்னா டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மூணு தடவை எழுத்து கூட்டி படிக்கணும். ஆரம்பிக்கலாம். கு டி குடி, கூ டி கூடி, கு டி. அப்போது எங்கெல்லாம் வந்து நெடில் சவுண்டை படிக்கிறாங்களோ அங்கே குறிலுக்கும் நெடிலுக்குமான அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி சில வார்த்தைகள் கொடுத்துருப்போம். இதில் வந்து அவங்க அந்த குறில் நெடில தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. எந்தெந்த இடத்துல என்னென்ன பாடங்களை முடிச்சிருக்காங்களோ அந்த இடத்துல தான் நாங்கள் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அப்போது ஊ வரிசையில் எந்த இடத்துல வருதோ அங்கே தான் உ ஊ அந்த எழுத்துக்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். இது முடிச்சதுக்கு அப்புறமா ஏ வரிசை, ஏ வரிசை, ஐ வரிசை, ஓ வரிசை, ஓ வரிசை, ஔ வரிசை வரைக்கும் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வடமொழி எழுத்துக்கள் இஜ்ஜு, இஷ்ஷு, இஸ்ஸு, ஹிக்கு, இக்ஷு இந்த லெட்டர் நம்ம பயன்படுத்துறதில்ல. எங்கேயாச்சும் பழைய புத்தகங்களில் இந்த மாதிரி பார்த்தாங்கன்னா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக படிக்கிறதுக்கு மட்டும் ப்ராக்டிஸ். அப்புறம் ஸ்ரீன்ற எழுத்து. அப்போது வடமொழியில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா எழுத்துக்களையும் சொல்லி கொடுத்துட்டு அதோட வரக்கூடிய வார்த்தைகள் பெரும்பாலுமே வடமொழியோட என்னென்ன மாதிரியான வார்த்தைகள் அடிப்படையில் வருமோ அது எல்லாமே லிஸ்ட் இதில் கொடுத்துருப்போம். இது எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹவர்ஸில் சொல்கிறதா இருந்தால் ஒரு அறுபதுலேருந்து எழுபது மணி நேரம் தேவைப்படும். கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்கிறாங்க அப்படின்னா கூட ஒரு நைன்ட்டி ஹவர்ஸ் டியூரேஷன் போதும். தினமும் ஒரு மணி நேரம் ஒரு குழந்தை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மூணே மாதத்தில் எல்லா எழுத்துக்களையும் சரளமாக படிக்க கற்றுக்கிட்டு, எழுத்து கூட்டி வார்த்தைகளாக படிக்க கற்றுக்கிட்டு, ஈவன் நீங்கள் வார்த்தையை சொல்கிறீங்க அப்படின்னா ஏற்கனவே படித்த லிஸ்ட் ஆஃப் வேர்ட்ஸில் அவங்களே எழுதுகிற அளவுக்கு டெவலப் ஆவாங்க. இதெல்லாமே வந்து ஆன்லைன் கிளாஸஸ்லேயும் சொல்லிக் கொடுக்குறோம். டைமிங் சூட் ஆகலை சார், லெசன்ஸ் இருந்தால் போதும், வீட்டில் நாங்களே சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு சில பேரண்ட்ஸ் முன்னெல்லாம் கேட்டிருப்பாங்க. அவங்களுக்காக தான் ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ், லோயஸ்ட்ன்றது ஒரு மினிமம் ப்ரைஸில் இந்த எல்லா லெசன்ஸையும் கொடுக்கலாம் அப்படின்னு அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் சாம்பிள் லெசன்ஸ் இருக்கும், ஃப்ரீ லெசன்ஸ்லேயே சில விஷயங்கள்லாம் இருக்கும். அது எல்லாமே ஒரு தடவை கோ த்ரூ பண்ணுங்கள். இந்த லெசன் உங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கூட nine seven eight nine six eight four nine zero six அப்படின்ற இந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்களை கொடுக்க காத்திருக்கும். நன்றி, வணக்கம்.